வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். அதிமுக கர்நாடக மாநில செயலாளர் SD Kumar அப்படிங்கிறவர் தன்னுடைய பதவியை வந்து இன்னைக்கு ராஜினாமா செய்திருக்கிறார். ஆனால் அதிமுகவிட்ட விலகவில்லை, எனக்கு பதவி தேவையில்லை, பொறுப்பு தேவையில்லை அப்படின்னு ரொம்ப காட்டமாக இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூரில் வந்து மிகப்பெரிய ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக சிறுபான்மை ஓட்டு மக்கள் ஓட்டு, சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு வந்து எனக்கு தேவைன்னு சொல்லி போட்டு இங்கே தமிழகத்தில் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தின் வெளிப்பாடு, தன்னுடைய நிலைப்பாட்டின் வெளிப்பாடாக வந்து வெளியே காமிச்சிட்டு இருக்கிறார். ஆனால் கர்நாடகாவை பொறுத்தவரை உள்ளூடாக இல்லாமல் பப்ளிக்காகவே வந்து அதிமுக வந்து பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிறது அப்படிங்கிறது இதன் மூலமாக வெட்ட வெளிச்சமா இருக்கு. அவரும் சொல்லிட்டார். ஃபர்ஸ்ட் நடந்த சட்டமன்ற தேர்தலில் கர்நாடகா நடந்த கர்நாடகா நான் சொல்றது கர்நாடகா வந்து இந்த போன சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சு பார்த்தீங்களா, அதுல வந்து பாஜக சம்பந்தப்பட்ட வகையில போட்டியிடக்கூடிய சமயத்துல அதிமுகவுடைய வேட்பு மனுக்கெல்லாம் வாபஸ் பெறப்பட்டது. காரணம் என்ன, பாஜகவுக்கு ஆதரவாக அதிமுக செய்தது. அதை சுட்டிக்காட்டி அந்த கர்நாடக மாநில செயலாளர் அதிமுக SD Kumar வந்து கேட்கிறார், திருப்பத்தூர்ல எடப்பாடி போன வகையில ஒரு மனு கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி செஞ்சீங்க, சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜகவுக்கு ஆதரவா வந்து வேட்பு மனுக்கெல்லாம் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம் அப்படின்னு கூட அதிமுக சம்பந்தப்பட்டது செஞ்சீங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது, நிலைமை வேற மாதிரி போயிட்டு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தப்பட்ட வகையில் என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க, ஏன்னா இது சம்பந்தமாக எந்த முடிவு எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழலா இன்னைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு கொடுக்கக்கூடிய சமயத்துல டக்குன்னு ஒரு முடிவு இல்லாமல் தமிழகத்தில் எந்த அளவுக்கு சிறுபான்மை ஓட்டு தனக்கு வேணும் அப்படிங்கிற பிடிவாதமாக இருக்கக்கூடிய எடப்பாடி கர்நாடகாவில் வந்து விட்டு கொடுத்திருக்கிறார் பாஜகவுக்கு அப்படிங்கிறது மூலம் பகிரங்கமா தெரியும். SD Kumar வந்து மனு கொடுத்திருக்கிறார் எடப்பாடிகிட்ட. கொடுத்த சமயத்தில் இது வந்து தனிப்பட்ட முறையில் எடுக்க முடியாதுங்க, இது வந்து கூட்டு தலைமையில் முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லிட்டு அவர் தப்பிச்சிடுறார். ஒற்றை தலைமைக்காக பாடுபட்ட எடப்பாடி கர்நாடகாவில் மட்டும் அது என்ன கூட்டு தலைமைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் முடிவு எடுக்கும் அப்படின்னு போட்டு சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான். அப்புறம் என்ன இருக்குது அந்த விஷயம்? ஆகவே நான் இதை சந்தேகப்படுகின்றேன் அப்படின்னு போட்டு கர்நாடக மாநில ஒரு செயலாளர் SD Kumar வந்து இன்னைக்கு பரபரப்பா பேட்டி கொடுத்திருக்கிறார். அதனால வந்து நீங்க வந்து பாஜக ஆதரவா இருக்கீங்க, கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக ஆதரவா இருக்கு, அது கன்ஃபார்ம் இதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால நான் பதவி விட்டு விலகுகின்றேன்.
இங்க வந்து ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்கள் எல்லாம் கொதித்து எழுந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து அதிமுகவுடைய ஓட்டு கட்டாயமா ஆமா அதிமுகவுக்கு கிடைக்காது, அது வேறு விதமாக சிதறிவிடும். அதனால என்னுடைய பதவி நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன், இருந்தால் நான் அதிமுகவில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காட்டமா பதில் சொல்லியிருக்காரு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா எடப்பாடியுடைய இரட்டை வேடம் தெரியும். கர்நாடகாவில் ஒரு நிலைப்பாடு, தமிழகத்துல ஒரு நிலைப்பாடு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை தமிழக மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ரொம்ப யோசிக்கணும் இந்த வகையில. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு 18% எனக்கு வேணும்னு சொல்றாரு இல்லையா? கிறிஸ்துவ மக்களும் இஸ்லாமியோட மக்கள் ஓட்டு வந்து 7% இருக்கு, மற்ற கிறிஸ்துவ சம்பந்தப்பட்டவையில இருக்கு, எல்லாத்தையும் சேர்ந்து எனக்கு 18% ஓட்டு வேணுங்கிறாரு இல்லையா? இதே நிலைப்பாடு கர்நாடகாவில் எடுக்கவில்லை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அப்ப என்ன ஆகுது, சந்தேக மனப்பாடு மீண்டும் எடப்பாடி மேல வருது, அவ்வளவுதான். இப்ப எஸ்.டி. குமார் அவர் கர்நாடக மாநில செயலாளரே வந்து மாநில செயலாளரே கட்சி இது என்னுடைய பதவி நான் ராஜினாமா செய்கின்றேன், அதிமுக காரர்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து தன்னுடைய நிலைப்பாடின் வெளிப்பாடு முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர் எல்லாமே வந்து அதிமுக ஓட்டே போட மாட்டாங்க அப்படிங்கிற அளவு இருக்கும்போது எனக்கு அங்க என்ன வேலை அப்படின்னு கூட இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பகிரங்கமா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அப்படின்னா எடப்பாடியோட இரட்டை வேடம் வந்து துண்டா தெரிஞ்சு போச்சு. இப்படி இருக்கக்கூடிய சமயம் தமிழக இஸ்லாமிய எதற்காக நம்ப வேண்டும் அப்படிங்கிற கேள்வி இதுல வருது. தமிழக இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் எதற்காக எடப்பாடி நம்பணும்? அவர் பக்கம் பக்கமா சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, நான் வந்து பாஜகவை எங்களுடைய கூட்டணியிலிருந்து விலக்கி விட்டேன், அதனால 2024 2027 பாஜகவோட கூட்டணியில தமிழக சொல்றாரு. கர்நாடகாவில் மட்டும் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் வந்து மில்லியன் டாலர் கேள்வி தானே, இல்ல டாலர் மில்லியன் கேள்வி அப்படின்னு எடப்பாடிக்கு தான் தெரியும். அப்ப இது இரட்டை வேடம் தான். கர்நாடகாவில் பாஜகவுக்கு ஆதரவு. எஸ்டி குமார் பத்திரிகை சொல்லிட்டாரு, இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்க ஓட்டு கட்டாயம் உண்டு, அங்க உள்ள இஸ்லாமியர்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. இது என்ன முடிவு சேர்க்கிற, இது கூட்டு தலைமை நடைபெற முடிவு எடுக்கப்படும் அப்படின்னா டக்குன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான். தமிழகத்தில் என்ன முடிவோ அதை தான் கர்நாடகான்னு சொல்றதுக்கு எடப்பாடிக்கு யோகியது இல்லை, வாயேன் வரவில்லை அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? ஆமா, அதே மாதிரி இன்னொரு போஸ்டர் பாருங்க. கோவையில வந்து மிக அற்புதமான ஒரு இது பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு போஸ்டர் வந்து 2-3 நாளா வந்து மிக வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது எடப்பாடி அண்ணாமலையும் கையில ரெண்டு கை இணைத்துக்கிட்டு மேல துண்டை போட்டுக்கிட்டு பேசுற மாதிரி ஒரு போஸ்டர். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவரு. ஆமா, அவர் ஆடு மேய்க்கக்கூடியவர். இந்த ஆட்டு வியாபாரிகள் எப்படி பேசுவாங்க அப்படின்னா, கையில வந்து கையை இணைச்சிக்குவாங்க, மேல துண்டை போட்டுக்கிட்டு இல்ல துண்டுக்கு இடையில கையை இணைச்சிக்கிட்டு பேரம் பேசுவாங்க. கை விரல்களின் அடிப்படையில பேரம் பேசுவாங்க.
அதுதான் வந்து பல ஆட்டு சந்தைகள்ல போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும். அதன் அடிப்படையில வந்து பேசுற மாதிரி வந்து கோவை, மற்ற அந்த கவுண்டம்பாளையம், மற்ற சூலூர், அங்க இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஏரியாக்களில் வந்து மிகப்பெரிய ஒரு போஸ்டர் கலாச்சாரம் பப்ளிக் ஆயிருக்கு இந்த 2-3 நாளா. அதை வந்து போலீஸார் வந்து கிழிச்சு எறிஞ்சிட்டாங்க. அது ஒரு கதை. என்ன அப்படின்னு கேட்டா அதை சொல்லுங்க, தேர்தலுக்காக பிரிவது போல் நடித்து அதிமுக வாக்குகளை பாஜகவிற்கு மடை மாற்றும் வியூகம் இது. சபாஸ், எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம் பாருங்க. கட்டாயமா இருக்கு இருக்கு எடப்பாடியுடைய உண்மையான நிலை என்னங்க. இன்னைக்கு வரைக்கும் அண்ணாமலை விமர்சித்தோம், மற்றபடி வந்து பாஜக விமர்சித்து எந்த ஒரு விஷயம் கிடையாது. இந்த நேற்று ஏதோ ஒரு மோடியை பத்தி விமர்சித்திருக்கிறார், அவ்வளவுதான் ஒரு வார்த்தை. அவர் இந்த ரோடு ஷோ காமிச்ச வகையில் அதெல்லாம் செல்லாத அப்படிங்கிற மாதிரி எனக்கு எடப்பாடி பேசியிருக்காரு. மற்றபடி வந்து ஒரு காட்டமான ஒரு வார்த்தையோ, மற்றபடி வந்து ஒரு மிகப்பெரிய ஆத்திரமான ஒரு வெளிப்பாடோ, செல்லூர் ராஜு பேசுற மாதிரி, ஜெயக்குமார் பேசுற மாதிரி எந்த பேச்சுமே வரலையே. இவர் வந்து போயிட்டு இருக்க சமயத்துல பார்த்தா செல்லூர் ராஜை ஜெயக்குமாரை வந்து கட்சியை விட்டு விளக்கினாலும் பரவாயில்லை, இந்த மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லி கூட அதையுமே அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப எடப்பாடி மட்டும் பம்முவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? 2001ல ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த மாதிரிதான் சிறுபான்மை ஓட்டு மக்கள், சிறுபான்மை மக்களுடைய ஓட்டை வச்சுதான் ஜெயிச்சாங்க 2001ல. ஆமா, அன்னைக்கு வந்து திமுக பாஜகவோட கூட்டணி இருக்கிற சமயத்தில் படுதோல்வி அடைஞ்சது. அப்புறம் பார்த்தாரு கலைஞர் கருணாநிதி 2004ல வந்து காங்கிரஸ் தன் பக்கம் எடுத்து பாஜக கழட்டி விட்டார். அப்ப சிறுபான்மை ஓட்டு மக்கள் கட்டாயமாக இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றத்தை தீர்மானிக்கக்கூடிய விஷயம், எந்த ஆட்சி வரணுங்கிறத தீர்மானிக்கக்கூடிய விஷயத்தில் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இஸ்லாமியர்களோடு கிறிஸ்துவ மக்களும் பிரதான கட்சிகளுடைய வாக்குகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட சிறுபான்மை ஓட்டு மக்கள், சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுங்கிறது வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஏன்னா இது மத அரசியல் பிளஸ் சாதி அரசியல் கலந்த ஒரு விஷயமா தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலுமே கூட சிறுபான்மை மக்கள் எந்த அளவுக்கு மதிப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் அவனை பார்க்கக்கூடிய சமயத்தை இந்த வகையில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள், குறிப்பாக இஸ்லாமியர் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆமா, இவர் பாட்டுக்கு ஓட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு இந்த கோவையில போஸ்டர் ஓட்டுன மாதிரி ஜெயிச்சதுக்கு பின்னால வந்து வெளியில இருந்து நாங்க ஆதரவு தரோம்னு சொல்லி போட்டார்னு வைங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. எப்படியோ கட்சியை வந்து தன் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு எடப்பாடி எப்படி வேண்டாலும் வேடம் போடலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு இருக்கு. கர்நாடகாவில் அந்த செயலாளர், மாநில செயலாளர் எஸ் டி குமார் எதற்காக ராஜினாமா செய்ய வேண்டும்? அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அவர் கொடுத்த மனுவுக்கு உடனே பதில் கொடுத்துட வேண்டியதானே. எப்பா, தமிழ்நாட்டோட நிலைப்பாடு தான் கர்நாடகாவிலையும் முடிஞ்சு போச்சு. அதனால வந்து பாஜக ஆதரவு கிடையாது, நீங்க வந்து பாஜக ஆதரவு இல்லாம கடற்கரை உங்களுடைய வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லலையே. கூட்டு தலைமையின் முடிவு அப்படின்னு இவர் கூட்டு தலைமை கூடாதுன்னு சொல்லி பார்த்து ஓபிஎஸ்ஏ ஒதுக்கி வச்சாரு. அப்படிங்கிற கூட்டு தலைமை பத்தி பேச இவர் எதற்காக மீண்டும் அந்த வார்த்தை எடுக்கின்றார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? கர்நாடகா பொறுத்த வரைக்கும் கூட்டு தலைமை அப்படின்னா தமிழகத்தை பொறுத்தவரை வேற்று தலைமையா?
அப்ப பாஜகவை அவர்கள் மறைமுகமாக கர்நாடகாவில் ஆதரிக்கிறார்கள், மறைமுக பப்ளிக்கா ஆதரிக்கிறாங்க. இங்க மறைமுகமாக கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி கூட மு க எல்லா மேடையிலும் பேசிட்டு இருக்கிறாங்க. கள்ள கூட்டணி தான் கன்ஃபார்மா தெரியுது. கர்நாடக மாநில செயலாளர் சொல்லிக்கிறேன், எஸ் டி குமார் ராஜினாமா செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னா அவர் கேட்ட கேள்விகளுக்கு அவர் கொடுத்த மனுவுக்கு இதுவரை சரியான பதில் இல்லை அப்படின்னு இது மறைமுகமான கூட்டணி. பாஜக கர்நாடகாவில் அதிமுக பாஜக டைரக்ட் கூட்டணியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கள்ள கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மையை நம்ம பார்க்கக்கூடிய சூழலா இருக்கு. எப்படியோ அதாவது பல கட்சிகள்ல வந்து இஸ்லாமிய இளைஞர்கள் சேர்ந்திருக்காங்க. இசிகே மற்ற நாம் தமிழர்கள் இஸ்லாமிய இருந்தாலுமே கூட அவர்களுக்கு வந்து ஓட்டு குத்துனாலும் அவர்கள் வெற்றி வந்து ஒரு கட்சியை வந்து நிலைநாட்டக்கூடிய அளவு தீர்மானிக்காது. அதனால என்ன பண்றாங்க, குறிப்பாக இஸ்லாமியர்களை பொறுத்தவரை மதச்சார்பற்ற கூட்டணி நோக்கி இன்னைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல எடப்பாடியினுடைய பிரச்சாரம் வந்து குறுக்கிட்டு அவர்களை சிறிது யோசிக்க வைக்கிறது. ஆனா இன்னைக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு, யோசிக்க வைக்கவே முடியாது, யோசிக்கவும் முடியாது அப்படின்னு தெரியுது. ஆமா, அதை மையமாக கொண்டு இன்னொரு அறிக்கை விட்டுருக்காங்க பாருங்க. ஐக்கிய, அதாவது வந்து தமிழக மஸ்ஜித் ஐக்கிய ஜமாத் அமைப்பு கூட்டணி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது வரக்கூடிய 19ல ஏப்ரல் 19ஆம் தேதி அந்த மக்களவை தேர்தலை வந்து எந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் வந்து பாஜகவுக்கு வெறுத்து திமுக கூட்டணிக்கு ஓட்டளிக்க வேண்டும் அப்படிங்கிறத பப்ளிக்காவே சொல்லிக்கிறாங்க. அதாவது வலிமையாக உள்ள வெற்றி வாய்ப்பு மிக்க காங்கிரஸ் திமுக தலைமையிலுள்ள இந்திய கூட்டணி வெற்றி பெற செய்ய வேண்டும் என மேலான கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்கின்றோம். ஒரு ஐக்கிய ஜமாத்து கூட்டமைப்பு அதை கம்ப்ளீட்டா இன்னைக்கு வந்து அறிக்கை விட்டுருக்கிறாங்க. அவங்க சுன்னத்வல்ஜமாஅத் அமைப்பு மேற்கு மாதா சர்ச் ரோடு ராயபுரத்துல அவங்களுடைய ஆபீஸ் இருக்கு, ரம்ஜான் மஹால் அருகில. அவருடைய அதனுடைய ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பு தலைவர் வந்து முகமது பஷீர், பொதுச் செயலர் முகமது பெய்க் அப்படிங்கிறவங்க, பொருளாளர் லியாக்கத் அலிகான். ஆமா, அவங்களுடைய நிலைப்பாடு என்ன இருக்குன்னா, முஸ்லிம்கள் பப்ளிக்காவே ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஆமா, பாஜகவை வெறுத்து ஒதுக்க வேண்டும், திமுகவுக்கு தான் நீங்க வருகின்ற தேர்தலை இது இது ஓட்டு போடணும், அதுல வந்து ரொம்ப கவனமா இருங்க. அதே நேரத்துல வந்து வரக்கூடிய இந்த 5 நாளுல வந்து வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை நடத்துவாங்க இஸ்லாமியர்கள். அப்புறம் 12 நாள்ல சிறப்பு தொழுகை நடத்துவாங்க. அந்த 2 தொழுகையிலையுமே 2 வெள்ளிக்கிழமையிலும் பிரச்சாரம் பண்ணுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை பண்ணக்கூடிய சமயத்து இஸ்லாமிய பிரச்சாரங்கள் அங்கு மிகப்பெரிய ஒரு கொள்கை வெளிப்பாட்டின் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு பயான் அப்படிங்கிற பேர்ல நடக்கும். அதுல வந்து கலந்து அரசியலை கலந்து எல்லாருமே சொல்லுங்க. அதாவது வந்து சரியத்து கூட்டமைப்பு சம்பந்தப்பட்ட விளக்கத்தை கலந்து சொல்லி அதில் ஒவ்வொரு மகல்லாவிலையும் என்ன எப்படிப்பட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டும் அதை நீங்க பொறுப்பா எடுத்துக்கிடுங்க. எப்படியோ பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடாதீங்க, திமுக கூட்டணி ஓட்டு போடுங்கன்னு சொல்லி எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லுங்க. இந்த 5/4/2024 12/4/2024 ஜும்மாவில் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட்டா ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. உண்மையை பாராட்டக்கூடிய விஷயம்தான். அதிமுகவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு இவருடைய நிலைப்பாடு இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் சிறுபான்மையினர் எவ்வாறு ஏமாற முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அதே நேரத்தில் இந்த தேர்தலை வந்து நம்முடைய இஸ்லாமிய சமூகத்துக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐக்கிய ஜமாத் கூட்டமே அந்த லெட்டர் பேடர்ல சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்துல உதிரி கட்சி நிறைய இருக்கிறாங்க, இருந்தாலும் அவர்களுக்கு வாக்களிக்கிறத பத்தி பெருசு கிடையாது. டக்குன்னு அவங்க பாஜகவுக்கு போயிட்டாலும் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற சந்தேகத்தை அதுல இது பண்ணிருக்காங்க. அதனால வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு முகல்லா வாசிகளும் ஒவ்வொரு தெருவுக்கு முகல்லா வாசிகளும் அந்த பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட ஜமாத்தார்கள் எல்லாமே ஒண்ணு கலந்து 2 பேர் 3 பேர் ஒரு பொறுப்புதாரியா இருந்து 100% கட்டாயமாக வாக்குப்பதிவு உறுதியாக்குற மாதிரி நீங்க செயல்படுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய 5 நாள் 12 நாள் வெள்ளிக்கிழமை ஃபுல்லா பிரச்சாரம் பண்ணுங்க. ஆமா, இது பள்ளிவாசலுக்குள்ளே பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு இன்னைக்கு ஒவ்வொரு அறிக்கை நோட்டீஸ் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட இஸ்லாமிய பெண்கள் வந்து கட்டாயமா ஓட்டு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஏன்னா பெண்களை தானே பல விதம் மனசை மாத்துறாங்க. இப்ப பாருங்க, சமீபத்தில் பெரம்பூர்ல கூட இந்த வேலு இப்ராஹிம், இர்ஷாத் பேகம் அப்படிங்கிற ரெண்டு லேடி 2 பேர் சேர்ந்துக்கிட்டு பல பெண்களை வந்து இஃப்தார் துறக்க வர்ற பெண்கள்கிட்டே வந்து பாஜகவில் சேர வற்புறுத்தி இருக்கிறாங்க. அது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேஸா போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி வந்து பெண்களை மாற்றி காசை கொடுத்து வேலு இப்ராஹிம், இர்ஷாத் பேகம் போன்றவர்கள் வந்து ஏதோ பண்ணிட்டாங்கன்னா பாஜக ஓட்டு விழுந்துடும். அதனால அது விழாம பார்த்து வச்சுட்டு அந்த ஐக்கிய ஜமாத்து கூட்டமைப்பு வந்து இன்னைக்கு பகிரங்கமா ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரிதான் இருக்கு. அதே நேரத்துல வரக்கூடிய தொழுகைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் அறிவுரை சொல்லுங்க. ஆமா, பெண்கள் ஓட்டை விட்டுறாதீங்க. பெண்களை ஏமாறக்கூடிய அளவுக்கு ஏமாற்றக்கூடிய அளவுக்கு பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐக்கிய ஜமாத் கூட்டம், இஸ்லாமிய ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பு, சுன்னத்வல்ஜமாஅத் கூட்டமைப்பு வந்து இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காங்கன்னா உண்மையிலே வந்து ஒரு இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு உஷாரா இருந்துகிட்டு இருக்காங்க. கட்டாயம் இஸ்லாமிய விட்டு அதிமுக விட்டு விழாது அப்படிங்கிற கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. ஆமா, பாஜகவை விட்டு அதிமுக விலகினாலுமே கூட மறைமுகமான ஆதரவு இருக்குங்கிறது எது வெளிப்படையாவே ஒரு தெரியாவிட்டாலும் மறைமுகமா இருந்தாலுமே கூட பப்ளிக்கா கர்நாடகாவுல வந்து ஒரு மாநில செயலாளர் வந்து தன்னுடைய பதவி ராஜினாமா செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குதுன்னா அப்புறம் என்ன இருக்குது? எதுக்கு அவர் ராஜினாமா செய்யணும்? டக்குன்னு சொல்ல வேண்டியது எடப்பாடி. அப்பா தமிழகத்துல என்ன நிலைப்பாடு அதே கர்நாடகா நிலைப்பாடு. தமிழகத்தை நாங்கள் பாஜக ஆதரிக்கிறோம், நம்ம கட்சி ஆதரிக்க மாட்டோம். அதை விட்டு அதே மாதிரி அங்கேயும் ஆதரிக்காங்க சொல்லலீங்க, அந்த வார்த்தை வரலையே. கர்நாடகாவில் மட்டும் பாஜகவோட ஆதரவு, தமிழகத்தில் ஆதரவு இல்லை. இவர்கள் நம்ம சிறுபான்மை மக்கள் இஸ்லாமிய ஓட்டை நம்பி ஓட்டு போட்டோம்னா நாளைக்கு புத்தி மாற மாட்டார்கள் அப்படிங்கிற நிச்சயம் இருக்கு. கட்டாயம் நம்பிக்கை வெளிப்பாடு. அதே நேரத்துல இந்த மாதிரி ஒரு அந்த பத்திரிகையை, அதாவது அந்த நோட்டீஸ், ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பு அந்த பத்திரிகையை வச்சு ஒரு பாசிச கும்பல் வந்து ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு பாருங்க, அதாவது என்ன சொல்றாங்க, முஸ்லீம்கள் மதத்தால் ஒன்றுபடுகிறார்கள், ஹிந்துவே நீயும் ஒன்றுபடு. அந்த நோட்டீஸ் கீழே ஒரு வரி போகுது. அவன் வாட்ஸ்அப்பில் இன்னைக்கு வைரலாக போயிட்டு இருக்குது இந்த நோட்டீஸையும் ப்ளஸ் வந்து ஒரு வார்த்தையும் போயிட்டு, என்ன வார்த்தைன்னா மீண்டும் சொல்ற மாதிரி முஸ்லீம்கள் மதத்தால் ஒன்றிணைகிறார்கள், அதே மாதிரி இந்துவே நீயும் ஒன்றுபடு. ஆமா, அந்த அளவுக்கு வந்து அவர்களை வந்து வேறு விதமான சிந்தனைக்கு போறாங்க. இஸ்லாமியர்கள் எவ்வாறு வந்து பாஜக ஆதரிக்க கூடாது அப்படி சிந்தனைக்கு போறாங்களோ அதே மாதிரி பாசிச கும்பல் இந்த நோட்டீஸை வச்சு நீங்க பாஜகவுக்கு ஆதரவா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும் அதிமுக ஆதரவா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரத்தை வந்து இதுல பண்ணியிருக்காங்கன்னா அப்ப எப்படி இருந்தாலுமே சரி, இந்துக்களை ஒன்றுபடுவீர் அப்படின்னா அதுல ஏகப்பட்ட சாதிய விஷயங்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. ஆமா, இஸ்லாத்துல அப்படி கிடையாது. அப்படிங்கிறப்ப ஒன்றுபடக்கூடிய அளவுக்கு அங்க ஒண்ணும் கிடையாது. ஏன்னா சாதி சம்பந்தப்பட்ட பிரிவுகள் அதிகமா இருக்கக்கூடிய சமயத்துல அங்க ஒற்றுமைக்கு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அதுல வந்து இப்ப எடப்பாடி அண்ணாமலை ரெண்டு பேரும் வந்து குறிப்பிட்ட சமூகத்தை, இரண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. ஆமா, அப்படி இருக்கக்கூடிய சமயம் அந்த சமூகத்துல அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. வேறு சமூகத்தில் இருக்கிறாங்க. இந்த நயினார் நாகேந்திரன் ஏகப்பட்ட பேர் வெள்ளாள சமூகமும் ஏதோ சமூகம் நெல்லையில வந்து எதிர்ப்பு பண்ணி இதே பண்ணிட்டாங்க. அதே முக்குலத்தோர் சம்பந்தப்பட்டவங்க அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இந்துக்களாக அவர்கள் இருந்தாலுமே கூட அவர்களும் சாதிய பிரிவு இருக்கு இல்லையா, அவங்களும் ஓபிஎஸ்க்கு டிடிவிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. சசிகலாவுக்கு ஓட்டு போடுவாங்க, முக்குலத்தோர் சம்பந்தப்பட்டவங்க. எடப்பாடிக்கும் மற்றபடி பாஜக ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப என்ன ஆகுது? பிரிவு. இந்துக்களை ஒன்றுபடுவீர்கள், இஸ்லாமியர்கள் ஒன்றுபடுவதை போல இந்துக்களை ஒன்றுபடுத்தி போல ஒரு பாசிச கும்பல் வந்து இந்த ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பு வெளியிட்ட அறிக்கையை வச்சு இவங்க தன்னுடைய சமூகத்தை உஷார்படுத்துறாங்க. உஷார்படுத்துங்க, அதை பத்திலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனால் ஒற்றுமை வர, ஏன்னா சாதிய பிரிவு அதிகமா இருக்கிறதுனால அது ஒற்றுமை வர வாய்ப்பு இல்லை. ஆக வந்து எப்படியாக இருந்தாலுமே சரிங்க, இதுவும் வந்து பாஜகவுக்கு அடிதான், அதிமுக கூட்டணிக்கு அடிதான். இந்த வகையில வந்து சரியாக ஜெயிக்கக்கூடிய விஷயம் திமுக என்று ஒரு கூட்டணியாக இருந்தாலுமே கூட இந்த வகையில் சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கணும். ஆமா, எந்த வகையிலுமே வந்து அதிமுகவுக்கு ஓட்டளித்து நாம் ஏமாந்து விடக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப தெளிவா இன்னைக்கு பப்ளிக்கா போயிட்டு இருக்கு. நோட்டீஸ் மூலமாகவும் ஜமாத்து கூட்டமைப்பு மூலமாகவும் போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக இஸ்லாமியர்கள் அதிமுக ஆதரவு அளிக்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுதோ இல்லையோ, மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. அப்புறம் வந்துட்டாங்க அப்படின்னு பாஜக முடிஞ்சு போச்சு. சிஏஏ, பொது சிவில் சட்டம், அப்புறம் சோன் சொல்லி போட்டு ஏகப்பட்ட குளறுபடிகள் ஏற்படுத்துவாங்க. ஆல்ரெடி ஏற்படுத்துறவங்க தானே இவங்க. ஆதரவு கொடுத்து அதெல்லாம் வந்தது. அதிமுக எடப்பாடி பண்ணி கொடுத்து ஆதரவு கொடுத்து தான் வந்தது. கேட்டா இன்னைக்கு வந்து நாங்கள் சூழல் காரணமாக கொடுத்தோம் அப்படி. அன்னைக்கு அப்புறம் ஜெயிச்சதுக்கு பின்னால அப்ப எடப்பாடி ஒன்று சொல்லுவார், அன்னைக்கு ஒரு சூழல் இருந்துச்சு, அன்னைக்கு ஒரு ஆதரவு தெரிவிச்சோம், அப்புறம் மீண்டும் ஒரு சூழல் வந்தது, எங்களுக்கு சிறுபான்மை ஓட்டு வேணும், பாஜக கூடாதுன்னு ஒதுக்கி வச்சோம், மீண்டும் வேறொரு சூழல் இன்னைக்கு வந்திருக்கு, அதனால வந்து நாங்க பாஜகவோடு வெளியிலிருந்து ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னா என்ன பண்ண முடியும்?
ஆக எந்த வகையிலும் இஸ்லாமியர்கள் வந்து ஏமாந்து விடக்கூடாது. ஆக இப்படிப்பட்ட ஜமாத் கூட்டமைப்புகள் மற்ற சோன்சோ எல்லாமே இப்பவே வந்து உஷார் பண்ணுங்க. ஆமா, இஸ்லாமிய மக்களை உஷார் பண்ணுங்க, அறிக்கை விடுங்க. ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் வரக்கூடிய 5/4 12/4/2024 ஜும்மா அதில் வந்து பிரசங்கம், இஸ்லாமிய சம்பந்தப்பட்ட பிரசங்கத்தை எல்லாம் விட அரசியல் சம்பந்தப்பட்ட பிரசங்கங்களை பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தை நாம் இந்த பாசிச கும்பலை விட்டும் மதவாத கும்பலை விட்டும் நாம் காப்பாற்ற விட முடியும். இல்லாவிட்டால் அவ்வளவுதான், நாம் தனிமைப்படுத்தப்பட்டு விடுவோம் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.